பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் கனவுகளை தகர்த்தவன் தன் சாவை தானே தீர்மானித்த வீரன் இந்துத்துவாவின் பிதாமகன் சாவர்கர் வீர சாவர்கர் கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம் இந்த புத்தகம் இந்த புத்தகத்தில் என்ன இருக்கு நாம என்ன எதிர்பார்க்கிறோம் ஒரு அறிமுக உரையாக நம்மிடையே வழங்க இருக்கிறார் திரு கோலாகல கோலாகலீனிவாஸ் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்களை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் பி எல் ஜி அவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய மகளிர் மோர்ச்சா தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா அவர்களே என்னுடைய மிக மிக நெருக்கமான இனிமையான நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவர்களே மற்றும் இங்கு திரளாக கூடியிருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப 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 தேவைப்படக்கூடிய முக்கியமான காலகட்டத்தில் சாவர்கர் பற்றிய இரண்டு நூல்கள் இங்கே வெளியிடப்படுகின்றன ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய காலம் சாவர்கர் வந்து முன்னை காட்டிலும் தகுதியற்ற எதிரிகளால் அதிகமாக இழிவுபடுத்தப்படுகிற காலத்தில் இந்த புத்தகம் இங்கே வந்திருக்கிறது தமிழிலே வருகிறது இரண்டு நூல்கள் ஒன்று அந்தமான் சிறை அனுபவங்கள் இன்னொன்று ஒரு கலகக்காரனின் கதை அந்தமான் சிறை அனுபவங்கள் என்பது சாவர்கரை பற்றி சாவர்கரே எழுதியது ஒரு கலகக்காரனின் கதை என்பது சாவர்கர் பற்றி இந்த ரெண்டும் நமக்கு தருகிற ஒரு பிக்சர் பாடம் படிப்பினை சகலமும் என்ன இது ஒவ்வொரு பக்கமும் அதாவது ரெண்டும் சேர்த்து ஒரு ஆயிரத்தி சொச்சம் பக்கம் போகும் இதனுடைய சாரத்தை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் அதுவும் சுருக்கமாக ஏன்னா அதற்கப்பறம் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆளுநர் மாளிகைக்குலாம் செல்லணும் இதெல்லாம் இருக்கு அதனால சுருக்கமாக சொல்லிவிட்டு செல்லலாம் என்று நான் எண்ணுகிறேன் அதாவது சாவர்க்கிற அடிப்படையில் ஒரு தீர்க்கதரிசி இப்போ நான் சொல்றது எல்லாமே அந்த புத்தகத்திலிருந்து நான் பெற்ற ஞானம் அதை சொல்லிட்டு சொல்றேன் அதனால் நான் இப்போ சொல்றது எல்லாமே அந்த புத்தகத்திலிருந்து நான் பெற்றது அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம் சாவர்கர் ஒரு தலை சிறந்த தீர்க்க தரிசியாக இருந்தார் சுதந்திர போராட்ட காலத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள் இன்று வங்கம் நினைப்பதை நாளை இந்தியா நினைக்கும் அப்படின்னு அது சாவர்கர் அன்று என்ன நினைத்தாரோ அதுதான் பிற்காலத்தில் வரலாறாக அங்கீகரிக்கப்பட்டது சாவர்கர் வந்து லண்டன்ல இருக்கிறார் அங்க இருக்கக்கூடிய அந்த இந்தியா ஹவுஸ்ல இருக்கிறப்போ அங்க இருக்கிற லைப்ரரிய அவரை பேசுகிறாரு அவரோட பழகிறார் அவரை கன்வின்ஸ் பண்ணுகிறார் தொடர்ந்து அந்த லைப்ரரியிலே இருக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய கிளாஸிஃபைடு இன்ஃபர்மேஷன்ஸ் அத்தனை டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்டடி பண்ணுகிறார் படிக்கிறார் எல்லாவற்றையும் வைத்து கடைசியில் அவர் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு வருகிறார் என்னென்னா இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் என்பதே பிரிட்டிஷ்காரர்களால் சிப்பாய் மியூட்டினி சிப்பாய் கனகம் என்று சொல்லப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு போர்தான் என்கிற முடிவுக்கு வருகிறார் அதை சார்ந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தி இந்தியன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் எயிட்டீன் பிப்டி செவன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதுகிறார் இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா அன்னைக்கு அது சிப்பாய் மியூட்டினியாக கருதப்பட்டது அன்னைக்கு வீர சாவர்க்கர் அது வந்து வெறும் சிப்பாய் மியூட்டினி அல்ல அது வந்து ஒரு சுதந்திர போராட்டத்துக்கான சுதந்திர போருக்கான அத்தனை கேரக்டர்ஸோடையும் இருந்தது எனவே அதுதான் முதல் சுதந்திர போர் என்று அவர் தீர்மானிக்கிறார் கடைசியில் முதல் சுதந்திர போர் என்று வரையறுத்தாரோ அதைத்தான் பிற்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்றார்கள் அதனால்தான் அவர் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு தீர்க்க என்று சொன்னேன் அதோடு மட்டுமல்ல ஒரு சின்ன விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இன்னைக்கு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான டிவியை வந்து தூர்தர்ஷன் இல்லையா இந்த தூர்தர்ஷன் என்கிற காயினேஜை கொடுத்தது வீர சாவர்கர் எப்படி வந்து ஆல் இண்டியா ரேடியோ வண்டி ஆகாஷ்வாணி அப்படிங்கறத டாகூர் கொடுத்தாரோ டாகூருடைய பிரேசிலருந்து எடுத்தாங்களோ அவருடைய பயிற்சியிலேருந்து எடுத்தாங்களோ அதே போல தூர்தர்ஷன் என்கிற வார்த்தையை கொடுத்தது வீர சாவர்கர் அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு ஹிந்துத்வா என்று சொல்லுகிறோமே இந்த ஹிந்துத்வா என்கிற பொலிட்டிக்கல் பிலாசபினுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ யூஸ் பண்ணப்பட்டிருந்தோம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அது வந்து சந்திரநாத் பாசு என்கிற வங்கமொழி எழுத்தாளர் ஆன்மீக எழுத்தாளர் அவர் தன்னுடைய இலக்கிய படைப்பில் முதன்முறையாக பயன்படுத்தப்படுது அவர் யூஸ் பண்றார் ஆனால் அது வந்து ஒரு ரிலீஜியஸ் கனெக்டேஷனோட இருக்கு அப்போ அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வீர சாவர்கர் ஹிந்துத்வாவை பற்றி எழுதுகிறார் ஆப் இந்துத்துவா அப்படின்னு எழுதுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுதுகிறார் இருபத்தி மூணுல அது வெளியாகிறது அப்போ அவர் வந்து ரத்னகிரி ஜெயிலில் இருக்கிறார் அப்போ வந்து அந்தமான் சிறையை விட்டு வெளியில் வந்துட்டார் ரத்னகிரி சிறையில் இருக்கிறார் அப்போதும் அது வருகிறது அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அதே புத்தகம் தலைப்பு மாற்றப்படுகிறது புத்தகம் புத்தரே புத்தி இருபத்தி எட்டிலும் வந்தது அதுல ஹிந்துத் என்ன எல்லா விஷயங்களையும் அவர் டிஃபைன் பண்ணுகிறார் இதுதான் ஹிந்துத்வா அப்படின்னு இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா அவர் இந்த விஷயத்த ரத்னகிரியில் உட்காந்து டெவலப் பண்ணுகிற போது ஒரு சித்தாந்த புத்தகமாக அவர் கொண்டு வருகிற போது அதற்காக சிந்தித்துகள் எடுத்த போது சக அரசியல் கைதிகள் அவரோடு விவாதிக்கிறார்கள் ஹிந்துத்வா என்பது இந்தியாவில் எப்போதுமே எடுபடாது ஏன்னா இந்துக்கள் எப்போதும் தங்களை இந்துக்கள் என்று கருதியதே கிடையாது இதை வந்து சாவர்கர்ட்ட வைக்கிறாங்க அப்போ சாவர்கர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா நீங்கள் ஹிந்து சமயத்தை தழுவி ஹிந்து சமயத்தை ஃபாலோ பண்றவங்க யாரோ அவர்கள்தான் இந்து என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் தான் எதுவுமே நடக்கல ஆனா அப்படி அல்ல ஹிந்தி என்றால் யார் என்பதற்கு நான் வேறு விளக்கம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாவர்கர் சொல்லுகிறார் சாவர்கர் வந்து யார் ஹிந்து அப்படிங்கிற கேள்விக்கு ரொம்ப வித்தியாசமான பதிலை சொல்லுகிறார் அவர் சொல்லுகிறார் ஹிந்துனா யார் அப்படின்னா அவன் வந்து இந்தியாவை இந்த பாரதத்தை தன்னுடைய மதர் லேண்டாகவும் ஹோலி லேண்டாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவன் தான் இந்து என்று சொல்லுகிறார் யார் இந்து அப்படின்னா இந்த பாரதத்தை தன்னுடைய தாய் மண்ணாகவும் புனித மண்ணாகவும் இப்ப பாரதத்திலே பிறந்திருக்கலாம் ஆனால் இந்த பாரதத்தை நான் புனித மண்ணாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எந்த புனித தலம் மேற்கு நோக்கி இருக்கிறதோ அது மட்டுமே எனக்கு புனித தலம் இந்த பாரதம் இல்லை என்று சொன்னால் வேறு விதமாக தான் யோசிக்கணும் சாவர்க்கர் செக்ரிகேட் பண்ணாரு ரொம்ப கவனமாக என்ன அப்படின்னா சாவர்கருடைய நோக்கம் சட்டபூர்வமாக ஒரு நேச்சுரல் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவில் பிறப்பு மட்டுமல்ல இந்தியாவுடைய வேல்யூஸையும் ஏற்று இந்தியன் அந்த இந்தியன் யாரோ அவர் இந்து ஸோ ஹிந்துங்கிறதை ரிலீஜியஸ் ஆர் டிஃபைன் பண்ணாம தேசத்தை மையப்படுத்தி அவர் டிஃபைன் பண்ணினார் யார் ஹிந்து அப்படிங்கிறதுக்கு அவர் அந்த விளக்கத்தை அன்றைக்கு சொன்னார் என்ன ஆச்சரியம்னா அவர் பற்றி சிந்தித்து எழுதி என்பது ஒரு பிராந்தியத்தில் கூட கொடி கட்டாது அப்படின்னு ஆனால் ஆச்சரியம் என்ன தெரியுமா இருந்து பதினாலிருந்து தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அதுதான் சாவர்களுடைய தீட்சத்தியம் அது சாவர்கர் செய்த மாயம் அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக இருந்தார் அவர் வந்து ஒரு பண்ணுவார் இப்போ கிலாஃபட் மூமெண்ட் கிளர்ந்து எழுகிறது சுல்தானுக்கு பிரிட்டிஷ் பிரச்சனை கொடுக்கிறது முதல் உலக போர் டயத்தில் அப்போ அந்த துருக்கிய சுல்தானுக்கு ஆதரவாக இங்க கிலாஃப்ட மூமெண்ட் கிலாஃபட் இயக்கம் என்பது சூடுபிடிக்கிறது அப்போ அதனுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவர் பேர் இந்த ஒரு சம்பாதம் ஒரு வாதம் நடக்கிறது அப்பத்தான் சாவர்கர் வந்து ஹிந்து ஒற்றுமைக்காக அதாவது ஹிந்து ஒற்றுமை இயக்கம் அப்படிங்கிற ஒண்ண அவர் கட்டமைக்கிறார் அப்போ அவர் சொல்லுகிறார் நீங்கள் அர்த்தமற்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள் சாவர்கர் ஹிந்து ஒற்றுமை என்று இந்துக்களுக்கு தனியாக ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் இப்படி இருந்தால் இந்த ஹிந்துஸ்தானுக்கு ஒரு நாளும் விடுதலை கிடைக்காது எல்லாரும் சேர்ந்துதான் அத்தனை பேரும் சேர்ந்துதான் விடுதலைக்கு போராடியாக வேண்டும் நீங்கள் இஸ்லாமியர்களை எங்களுடைய முஸ்லிம்களை தவிர்த்து விட்டு நீங்கள் விடுதலைக்கு போராடினால் வெற்றி கிடைக்காது அப்படின்னு அப்போ கேட்டார் சரி நான் இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு போராட்டம் நடத்துவது தவறானது என்றால் நீங்கள் எப்போது கிலாபத் மூமெண்ட்டை கைவிடுவீர்கள் அப்படின்னு கேட்டார் இருக்கக்கூடிய இஸ்லாமிய ராஜாவுக்காக இவர்கள் செய்யக்கூடியது உடனே சவுக்கத்தளிக்க ரொம்ப என்ன அர்த்தம் இல்லாமல் கேட்கிறீர்கள் இந்த கிலாஃபத்தை நடத்தி கொண்டிருப்பது அங்கீகரித்து இருப்பதும் யார் தெரியுமா அவர் ஒரு ஹிந்து அவர் சொன்னார் மகாத்மா காந்தியார்

நான் ஆரம்பித்திருக்கிற இந்து ஒற்றுமை இயக்கம் இந்துக்களுக்காக இந்துவின் தலைமையில் தானே நடந்து கொண்டிருக்கிறது அதை அங்கீகரிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த சவுக்கத்தில் எதிர்பார்க்கல என்னடா அது பதிலுக்கு பதில் திருப்பி சாத்தினா அப்புறம் சாதற்கு இன்னொன்னு சொன்னார் உங்களுடைய கிலாபத் மூமெண்ட்டுக்கு ஒரு இந்து தலைமை தாங்கலாம் என்று சொன்னால் நான் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த இயக்கத்தில் முஸ்லிம்களாகிய நீங்களும் பங்கேற்கலாமே இதில் என்ன தப்பு நான் ஹிந்து என்றால் யார் என்று சொல்லியிருக்கிறேன் தயவு செய்து படித்து பாருங்கள் நீங்கள் எல்லோரும் என்னுடைய சகோதரர்கள் தானே பாரதிய வினிமியங்களோடு இருந்தால் நீங்கள் பாரதிய நீங்கள் இந்துக்கள் தான் எல்லோரும் ஒரு காலத்தில் இந்துவாகத்தானே இருந்தீர்கள் அப்படின்னு அவர் சொன்னார் இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அதே போல சாவர்கர் சொல்லியிருக்க பல்வேறு விஷயங்கள் அதாவது இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் கூட்டணி பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவோம் எலெக்ஷன் வரப்போகுது கூட்டணி விட்டு சாவர்கர் முன்னாலேயே ஒன்னு சொல்லியிருக்கிறார் ஒரு சூத்திரம் இஃப் யூ கம் வித் யூ இஃப் யூ டோன்ட் வித்வுட் யூ இப் யூ அப்போஸ் இன்ஸ்பைட் ஆஃப் யூ வந்தேனா உன் கூட வல்லையா நீ இல்லாம எதிர்த்தேனா உன்னையும் மீறி சாவர்க்கு சொன்னது இந்த மேடையில் நிறைய பிஜேபி லீடர்ஸ் இருக்காங்க எல்லோருமே நினைவில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் சாவர்கன் என்னைக்கும் சொல்லிட்டு போயிருக்கிறார் நம்ம எல்லாத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயம் அதற்காக சொல்லி இதனால்தான் அவரை சாவர்கர் வந்து தீர்க்கதரிசி தரிசி அப்படிங்கிறேன் வந்து கப்பலில் கொண்டு வராங்க பிரிட்டிஷ் கப்பலில் ஏற்றி கொண்டு வராங்க பிரான்ஸ் துறைமுகத்தில் நிற்கிறது திடீர்னு தப்பிச்சு ஓடுகிறார் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் வழியாக நீச்சல் அடித்து வெளியில் வந்துடுறாரு கரைக்கு வந்து சேர்ந்து விடுகிறார் தப்பித்து விடுகிறார் எல்லாம் நடக்குது நடந்தால் உடனே பின்னால அந்த பிரிட்டிஷ் கப்பலில் வந்து இவரை பாதுகாப்புடன் கூட்டிக் கொண்டு வந்தால் அந்த காவலர்கள் பிரிட்டிஷ் காவலர்கள் ஓடி வர்றாங்க அதுக்குள்ளே இவர் வந்து ஃப்ரெஞ்சு மண்ணுக்குள்ளே வந்துடுறாரு அதாவது ஃப்ரெஞ்சு நாட்டினுடைய துறைமுகத்தில் இருக்கிறார் இப்போ ஃப்ரெஞ்சு போலீஸ் அங்கே நிற்குது நிற்கிறப்போ இவர் இங்கிலீஷ்ல சொல்லுகிறார் நான் உங்கள்கிட்ட பொலிட்டிக்கல் அசைலம் கேட்குறேன் தயவு செய்து என்ன விட்டு அலோ பண்ணு அப்படின்னு அதுக்குள்ளே பிரிட்டிஷ்காரும் அந்த போலீஸ் வந்து பிரெஞ்சு போலீஸ் பேசுறாங்க இதுல வந்து ஒரு மொழி பிரச்சனை டக்குன்னு அந்த ஃப்ரெஞ்சு போலீஸ் வந்து பிரிட்டிஷ்கார்ட்ட சாவற்கரை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க இதுல என்ன ஐடியா இருந்ததுன்னா அவர் வரணும் வந்ததும் மேடம் காமா அம்மையார் அங்கே இருக்கக்கூடிய இவர் வீரேந்திர சட்டோபாத்யாயா இவர்களெல்லாம் கரெக்டாக காரில் வந்து அவரை பிக்கப் பண்ணிட்டு போகிறதாக பிளான் அவர்கள் வர்றதுக்கு ஏதோ ஒரு காரணத்துல டிலே ஆச்சு அந்த டிலேனால மீண்டும் சாவர்கர் பிரிட்டிஷ்காரர்களிட்ட மாட்டிக்கொள்ளுகிறார் அவர் மட்டும் மாட்டிக்காமல் இருந்திருந்தால் சரித்திரமே வேறாக மாறி இருக்கும் அது வேற விஷயம் அவர் மாட்டிக்கொள்ளுகிறார் மாட்டிக்கிட்ட திரும்ப அவரை பிடிச்சு கொண்டு போய் கப்பலில் ஏற்றி அடைச்சி பெரும் பாதுகாப்போட கப்பலில் அவர் வந்து ஏற்றுகிறாங்க அந்த சூழ்நிலையில சாவர்கர் ஒரு கவிதை எழுதுகிறார் அந்த கவிதையில் அவர் சொல்லுகிறார் என் செயல்கள் எல்லாம் என்னிடம் ஆரம்பித்து என்னிடமே முடிந்து விடுகின்றன என்னை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை வார்த்தை அது என்ன ஆச்சரியம் தெரியுமா கடைசி வரைக்கும் அது நடந்தது அவரை ஒழிக்கும் எதிரி அவர் அது வந்து என்ன டோன் அந்த அந்த கவிதையினுடைய துவனி இருக்கு இல்லையா அந்த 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 பொலிட்டிக்கல் டோன் அவருடைய லைஃப் முழுக்க கூட வந்தது அவரை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை அப்படிங்கிற விஷயம் அவருடைய இறப்பு அந்த மாதிரியே நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இன்னும் முடிக்கணுமா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் நல்ல புக்கை பற்றி நல்ல விஷயமா பேசிகிட்டு இருக்கேன் ஓகே அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அவர் இனி வாழ்க்கையை நீட்டித்துக் கொள்ள வேண்டாம் இறப்பது என்று முடிவு செய்கிறார் இனி உணவு சாப்பிடுவதில்லைன்னு சொல்லி உணவை துறக்கிறார் உணவை துறக்கிறார் இருபத்தெட்டாம் தேதி இறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஒரு ஆச்சரியம் என்னன்னா சாவர்கரின் இறப்பை சாவர்கர்தான் தீர்மானித்தார் சாவர்கரின் இறப்பை தீர்மானிக்க கூடிய உரிமையை யமதர்மனுக்கு கூட சாவர்கர் விட்டு கொடுக்கவில்லை அதனால தான் சொல்றேன் அந்த வரி என்னை ஒழிக்கும் எதிரி இன்னும் பிறக்கவில்லை யமதர்மன் உள்பட யாரும் கிடையாது அவர்தான் டிசைட் பண்ணார் அதுதான் சாவர்கர் கடைசியா ஒரே ஒண்ணு முடிக்கிறதுக்கு முன்னால எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான இந்த கிளமன்சி பெட்டிஷனை பத்தி சொல்லிட்டு போயிடுறேன் ஏன்னா சாவர்கரை பத்தி பேசிட்டு கிளமன்சி பெட்டிஷன் பத்தி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன் ஜென்மசாபல்யமாகாது அதாவது இங்க அத்தனை பேருமே கொச்சைப்படுத்தி கொண்டிருப்பது சாவர்கர் வந்து மன்னிப்பு கடிதம் மன்னிப்பு கடிதம் எழுதினார் ராகுல் காந்தி சொல்லுகிறார் ஆச்சரியம்னா அதாவது மோடிங்கிற பெயரோட வர்றவங்க எல்லாம் திருடனாக இருக்கிறார்கள் சொல்லி கம்யூனிட்டியை இழிவுபடுத்தி பேசி அதற்காக அங்க இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றத்தினால குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதை அதை எடுத்து குஜராத் ஹை கோர்ட்டுக்கு கேஸ் போட்டு அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்க வந்து இந்த தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க இன்னும் தீர்ப்பே வரல யோசிச்சு பாருங்க ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போகல ராகுல் காந்தி ஒரு நாள் அளவுக்கு கூட சிறைக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக சட்டம் கொடுத்த அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொண்ட ராகுல் காந்தி பதினோரு ஆண்டு காலம் அந்தமான் சிறையில் இருந்த ஒருவர் தனக்கு கொடுத்த வாய்ப்பை பற்றி அந்த உரிமையை பயன்படுத்தி பற்றி நூறு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தார் என்ன அந்தமான் சிறை கைதிகள் அவங்களுக்கு ஒரு உரிமை உண்டு சில முன்னிபி இத்தனை வருஷம் செலவழிச்சிருந்தா இத்தனை இது இருந்தால் அவர் வந்து அப்ளை பண்ணலாம் கிளமன்ஸ் பட்டிஷன் போடலாம் அது கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு அதே அவர் கன்சிடர் அது என்னன்னா அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு என்னன்னா நீங்க சிறையில் இருந்தால் எப்படி இந்தியாவுக்கு சேவை செய்வீர்கள் வெளியில வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார் சட்ட ரீதியாக ஒரு கைதிக்கு கொடுக்கப்பட்டிருந்த உரிமையை அவர் பயன்படுத்தி கொண்டார் இதே உரிமையை இங்க கப்பலோட்டிய தமிழ பாபு சிதம்பரனார் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார் அவ்வளவு வேண்டாம் நேரு அவர்கள் ரெண்டு நாள் ஜெயிலுக்கு போனதுக்கு அவங்க அப்பா மோதிலால் நேரு கிளமன்சி பெட்டிஷன் போட்டு திரும்ப அவரை மீட்டுக் கொண்டு வந்தார் ஆனால் சாவர்கர் பதினோரு ஆண்டு காலம் அந்தமான் சிறையில் இருந்தார் அவர் வந்து கோழ மாதிரி ஆக்சுவலா அவர் அவர் எப்படிப்பட்ட வீரன்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தன்னை வந்து லண்டன்ல தேடுறாங்க நாசிக் கலெக்டருடைய படுகொலை தொடர்பாக லண்டனில் தன்னை வலைவீசி வீசி தேடுகிறாரு சாவர்க்கருக்கு தெரிந்த போது சாவர்கர் இருந்த இடம் பாரிஸ் அந்த டைத்துல அவர் தைரியமா லண்டனுக்கு போகிறார் அப்ப மேடம் காமா அம்மையார் உள்பட வாவே செய்யர் வேண்டாம் இந்த நேரத்தில் லண்டனுக்கு போகாதீங்க அவங்களை தேடிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்றாங்க அதை விடுத்து அவர் போகிறார் போய் அவர் வந்து விக்டோரியா டெர்மினல் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குகிறார் அவர் கண்டுபிடிச்சிட்டாங்க அதோ நம்ம தேடிக்கிட்டு இருக்க இந்த சவர்கர் வருதான் அப்படின்னு உடனே சவர்கர் எங்கேயும் ஓடல எல்லாரும் பார்த்து அந்த போலீஸ் பார்த்து ஆமாம் நான் தான் சாவர்கர் என்ன அப்படின்னு அவர் கேட்டார் அவர் அந்த அரசு அன்றைக்கு நினைத்திருந்தால் சாவர்கர் இருந்தால் ஒரு சுகமான வாழ்க்கையை பிரெஞ்சுக்கு பிரான்ஸ் தேசத்துல பாரிஸ்ல அருமையாக வாழ்ந்திருக்கலாம் சிக்கனான காலகட்டத்தில் லண்டனுக்கு போய் கைதானவர் சாவர்கர் அதனால சாவர்கரை பற்றி பேசுறதுக்கு ஒரு தனி தகுதி வேணும் எந்த தகுதியும் இல்லாதவர்கள் பேச முடியாது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் சாவர்கர் இந்த சாவர்கர பற்றி ரொம்ப சரியான நேரத்தில் மிகச்சிறந்த புத்தகத்தை எஸ் ஜி சூர்யா அவர்கள் தந்திருக்கிறார்கள் உண்மையிலேயே இந்த இரண்டு நூல்களுக்காக தமிழகம் கடமைப்பட்டிருக்கிறது தமிழகம் பட்டிருக்கும் அந்த கடனை அரசியல் ரீதியாக எஸ் ஜி சூர்யாவுக்கு தமிழகம் திருப்பி கொடுக்க வேண்டும் நன்றி வணக்கம் கோலஹலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்